நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டுருச்சுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 10 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான தெளிவான மாடுங்க. யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. கிளைமேட் ஆப்ஷனில் பிரச்சனையே இல்லைங்க. நல்லா எல்லா வித கிளைமேட்டுமே தாங்கி இருக்கக்கூடிய மாடுங்க. பாலில் வந்து நல்லா ஃபேட்டசனஃப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. பால் கறவை வந்து ஒரு நாளைக்கு வந்து 10 லிட்டர் கறவை வந்து சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கரூர் மாவட்டம் வாங்கல் குப்பிச்சிவாலைங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 45,000 சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிறமே மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்கா தரப்புலேருந்தே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்க்கு மாட்டை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கூட கொடுப்பாங்க. பிடிச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.